அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தினம்தோறும் காலையும் இரவும் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆஷாட நவராத்திரி அற்புதமான நாள். ஆஷாட நவராத்திரியின் இரண்டாவது நாள் எப்படி வழிபாடு செய்யணும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் இரண்டாம் நாள். வழிபட வேண்டிய நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் ஐந்து நாற்பதில் இருந்து ஆறு ஐம்பதுக்குள்ள, அதன் பின் மாலை ராகு கால நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள், அதன் பின் ஆறு இருபதுல இருந்து ஏழு பத்துக்குள், அதன் பின் எட்டு டு ஒன்பது, அதன் பின் பத்து பத்திலிருந்து பதினொன்னு நாற்பதுக்குள். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல சந்தனத்தை பரப்பிக்கணும். சந்தனம் வந்து குழைத்த சந்தனமாக இருந்தா நல்லா குழைத்த சந்தனத்தை அந்த தட்டுல வந்து நல்லா நீங்க தேய்ச்சி விட்டுக்கோங்க. பொடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா பொடியை வந்து பரப்பி விட்டுட்டு அதன் நடுவே ஒரு அகல் விளக்க வைக்கணும். வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்திருங்க. பிரசாதமாக நெல்லிக்கனிகளும் பானகமும் கண்டிப்பா வைக்கணும். எனக்கு நெல்லிக்கனிகள் கிடைக்கல அப்படிங்கிறவங்க, கிடைக்காத பட்சத்துல மறுபடியும் சொல்றேன், நெல்லிக்கனிகள் கிடைக்காத பட்சத்துல செவ்வாழை பழத்தையும் பானகத்தையும் பிரசாதமாக வைக்கணும். செவ்வாழை பழத்தை நீங்க வந்து பிரசாதமா வச்சீங்க அப்படின்னா அதை பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. நீங்க ராகு கால நேரத்துல எலுமிச்சை தீபம் ஏற்றி நான் வழிபாடு செய்வேங்க அப்படின்னா அந்த தீபத்தோட சேர்த்து இந்த தீபத்தையும் வைங்க. அதாவது அந்த சந்தன பரப்பிருக்கீங்க இல்லையா, அது மேல எலுமிச்சை தீபத்தையும் வச்சுக்கோங்க. இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். வாராகி தேவிக்கு ஏலக்காய் மாலை அல்லது வெட்டிவேர் மாலை சாத்தணும். இந்த ரெண்டு மாலையில ஏலக்காய் ஒரு ஒன்பது ஏலக்காய்கள் இருந்தா கூட போதுங்க. நல்லா நூல்ல எடுத்து கோர்த்து அந்த மாலையை சாத்துங்க. சாத்திட்டு நீங்க தீபம் ஏத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்துல ஒரே ஒரு கல்கண்டு போட்டுக்கோங்க. மந்திரமாக நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை குறைந்தது குறைந்தபட்சம் முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்க. அதிகபட்சம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாங்க. ஓம் ஐம் க்ளௌம் தாராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தாராயை நமக. இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால உங்க குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் கூடுங்க. தட்டுல வச்சிருக்கிற சந்தனத்தை நீங்க வழிபாடெல்லாம் முடித்த பிறகு எடுத்து நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நெத்தியில வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையான இந்த இரண்டாம் நாள் வழிபாட்டை நீங்க செய்யும் போது தீராத கடன் பகை இதெல்லாம் நிச்சயமாக தீரும். வீண் பழி பெயர் உங்க மேல இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே சரியாகுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தது மூன்றாம் நாள் வழிபாடு பற்றி அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.